Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வழக்கம் போலவே இன்றும் உலகநாயகன் Kamalhaasan தொடர்பான பல்வேறு செய்திகளை தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை பாருங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்துங்க.
Yaavarum Keleer.
Telugu நடிகர் ராணா டகுபதி அவருடைய பிறந்த நாள் நேற்று. ஸோ ராணா டகுபதி வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அதாவது 1 ஹவர் ட்ராவல் பண்ணுற மாதிரி Chennai to Hyderabad or Hyderabad to Chennai அந்த மாதிரி வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன மாதிரி ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, 2018 நடந்த விஷயம் இது. When you learn in an hour what you have learned in a year, then it means you met a legend Kamal Haasan அப்படின்னு சொல்லி அவர் ட்வீட் போட்டிருந்தார். அதாவது ஒரு வருஷத்துல நம்ம கத்துக்க வேண்டியதை ஒரு மணி நேரத்துல கத்துக்கிறோம்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட் கிட்ட தான் நம்ம கத்துக்க முடியும். அது உலகநாயகன் Kamalhaasan அப்படின்னு சொல்லி தன்னுடைய ட்வீட்ல போட்டிருந்தாரு. அதே மாதிரி இது விக்ரம் படம் பார்த்துட்டு விக்ரம் படத்தை ஒரே நாள்ல 2 தடவை பார்த்திருந்தேன். உலகநாயகன் கமல்ஹாசனை நான் எப்படி விரும்புனேனோ அவ்வளோ பிரமாதமா காமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் படத்தை பார்த்துட்டு அவர் வந்து இவருக்கு நன்றி சொன்னார், நம்ம லோகேஷ் கனகராஜுக்கு. ஸோ ராணா டகுபதி அவர்களுக்கு நம்முடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Belated birthday wishes to actor Rana Daggubati from Ulaganayagan Kamal Haasan fans. இயக்குனர் Lokeshkanagaraj இவர் வந்து Fight club அப்படின்னு ஒரு படத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாரு. ஸோ இவர் தயாரிப்புல தான் அது வருது. ஜி ஸ்குவாட் அப்படிங்கிற அவருடைய கம்பெனியில உரியடி விஜயகுமார் நடிக்கிற கதாநாயகனை நடிக்கக்கூடிய அந்த படம் அது இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது, டிசம்பர் 15. அது தொடர்பாக அவர் பல்வேறு பேட்டிகள் கொடுத்தாரு. அதுல வந்து உலகநாயகன் Kamalhaasan ரசிகர் அப்படின்னு சொன்னா மட்டும் போதுமா, அவருக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அவர் வந்து சினிமால தான் போடுறாரு, வேற ஏதோ ரியல் எஸ்டேட்லயோ வேற விஷயங்கள்லயோ அவர் எப்பயுமே போட்டது கிடையாது. ஸோ எனக்கு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறப்ப நான் இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நிறைய பேரை வர வைக்கணும்னு பாக்குறேன், அதனாலதான் நான் இந்த படத்துக்கே ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்புறம் அதுல என்னன்னா, லியோ படத்தை பத்தி கேட்டப்ப அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. அதாவது ரிலீஸ் டேட்டை முடிவு பண்ணிட்டு நம்ம வந்து ஷூட்டிங் ஆரம்பிக்கிற அந்த இதுக்கு நோ சொல்லணும், நோ சொல்லியிருக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அதை வந்து விஜய் ரசிகர்கள் வந்து அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏதோ விஜய்க்கு நோ சொல்லணும்னு சொன்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ஸ்பேஸ் போட்டு லோகேஷ் கனகராஜை திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே நடக்கும். அவங்க ஹீரோக்கு எகெயின்ஸ்டா ஏதாவது கருத்து சொல்லிட்டார் அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அப்படிதான் திட்டுவாங்க. பட் ஆனா உண்மை என்னன்னா, அவர் சொன்னது என்னன்னா, கதை நம்ம எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணியிருந்தாலும் ஒரு கதையை வந்து படமாக்கணும். அதை மேக்கிங் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மேக்கிங்க்கு டைம் கொடுக்கணும். நீ இத்தனை நாளைக்குள்ள முடிக்கணும்னு ரெஸ்ட்ரிக்ஷனோட பண்ணா அதுல நிறைய காம்ப்ரமைஸ் பண்ற மாதிரி வரும். அதை தான் அவர் சொல்லியிருக்காரு Lokeshkanagaraj. அதுல வந்து அவர் விஜயை வந்து இந்த நெகட்டிவாலாம் சொல்லலை.
ரிலீஸ் டேட்டை முடிவு பண்ணிட்டு ஷூட்டிங் ஆரம்பிச்சோம்னா இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும், ஃபியூச்சர்ல அப்படி இல்லாம பாத்துக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு. சென்னையில இருக்கக்கூடிய கமலா தேட்டர் ஓனர் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, rerelease of Ulaganayagan films are huge blockbusters அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேட்டையாடு விளையாடு, அன்பே சிவம், விருமாண்டி, Aalavandhan. இதுல வந்து விருமாண்டி வந்து கமல் சார்கிட்ட கேட்டு அவருடைய பர்த்டேக்காக நாங்க ஸ்பெஷலா ஸ்கிரீன் பண்ணோம், எக்ஸ்க்ளூசிவா எங்க தேட்டர்ல மட்டும் ஸ்கிரீன் பண்ணோம் ஃபேன்ஸுக்காக. அதே நேரம் வேட்டையாடு விளையாடா இருக்கட்டும், அன்பே சிவமா இருக்கட்டும், மிகப்பெரிய அளவுல ரசிகர்கள் கொண்டாடினாங்க. இப்ப வந்து Aalavandhan மிகப்பெரிய வசூல் சாதனை பண்ணிட்டு இருக்கு. எங்களுக்கு நாங்க போட்ட ஷோ எல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து பாக்குறாங்க, கொண்டாடுறாங்க அந்த படத்தை. அதுவும் அந்த ரீ ரிலீஸ்டு வெர்ஷன் அப்படிங்கிறது வந்து சில பேர் பழைய ஆட்கள் சில பேருக்கு என்னடா இவ்வளவு நிறைய போர்ஷனை கட் பண்ணிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் இருக்கும். ரொம்ப ரொம்ப டீப்பா இல்லாம டக்கு டக்குன்னு ஒரு ஃபாஸ்டா வர்ற மாதிரி இருக்கும். பட் இந்த கால இளைஞர்களுக்கு அது கரெக்டா போய் சேர்ந்துருக்கு. 2K கிட்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா போயிருக்கலாம் அப்படின்னு ரொம்ப மொத்தமா கட் பண்ணாம இன்னும் கொஞ்சம் போர்ஷன் வச்சிருக்கலாம்னு சில பேர் பழைய ஆட்கள் சொல்றாங்க. அபிஷேக் ராஜா மாதிரியான பழைய ஆள்கள், அவர் பழைய ஆள்னு சொல்ல முடியாது, அவரை மாதிரி ஆட்கள் சொல்றாங்க. Kalaignar100, அதாவது அது வந்து டிசம்பர் 24ஆம் தேதி நடக்கிறதா இருந்தது. டிசம்பர் 24 வந்து முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தினம். கிறிஸ்துமஸுக்கு முந்தின நாள் தான் இறந்தார். 1987 டிசம்பர் 24 ஏர்லி மார்னிங் நியூஸ்ல தான் அந்த தகவல் வந்தது. ஸோ அவருடைய நினைவு தினம். அதனால கலைஞரோட 100 வந்து அன்னைக்கு கொண்டாடினா அது சரியா வராது. அதுக்கு ஏடிஎம்கே ஆட்கள் வேற எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ரெண்டாவது வந்து அப்ப இவங்க அந்த பிளான் பண்ணப்ப புயல் வெள்ளம்லாம் வரல. ஸோ அது வந்து டோட்டலா எல்லாத்தையுமே மாத்தி விட்டுருச்சு. ஸோ இப்ப Kalaignar100 நிகழ்ச்சி வந்து இப்ப ஜனவரி 6ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வருஷத்துக்கு போயிருச்சு, ஜனவரி 6க்கு. அடுத்த வருஷம் ஜனவரி 1 உலகநாயகன் Kamalhaasan உக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கு. வைரமுத்துடைய புத்தகத்தை வெளியிடுறாரு, அது ஒண்ணு ஜனவரி 1. ஜனவரி 6, அதாவது இந்த கலைஞர் 100ங்கிறது வந்து Nehru stadium, Chepauk stadium, sorry Chepauk stadium, Chepauk cricket ஸ்டேடியத்துல மிக பிரம்மாண்டமான முறையில கிரிக்கெட் மேட்ச் மாதிரி எவ்வளவு பேர் கூடுவாங்களோ அந்த மாதிரி பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ராமநாராயணனுடைய பையன் தான் இப்ப முரளி ராமசாமி தான் அதனுடைய தயாரிப்பாளர் சங்க தலைவராக இருக்காரு. ஸோ அவங்கெல்லாம் பயங்கரமா பிளான் பண்றாங்க, இதை மிக பிரம்மாண்டமா நடத்தணும். ஸோ அப்ப மிக பிரம்மாண்டமா நடத்தணும்னா பெரிய நடிகர்கள்லாம் வரணும் அப்படின்னு முதல்ல கமல், ரஜினி அவங்க ரெண்டு பேருக்கு தான் போய் இன்விடேஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் விஜயை போய் நேரில் பார்த்து கொடுத்துருக்காங்க. அஜித் அஜர்பைஜான்ல இருக்கிறதுனால அவருக்கு லெட்டர் மூலமாகவோ அந்த தகவல் அனுப்பிச்சிருக்காங்க. மற்ற நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள் எல்லாம் நேரா பார்த்து இன்விடேஷன் கொடுக்குறாங்களாம், அவசியம் நீங்களாம் வரணும் அப்படின்னு.
ஸோ எல்லாரையும் வர வச்சு பெரிய ஒரு விழாவா பண்ணி, இது என்னன்னா அவங்களுக்கு அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவ்வளோ நடிகர்களும் நம்ம பக்கம் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஷோ டவுனாக இருக்கும் ஏடிஏ இவங்களுக்கு டிஎம்கேக்கு யாரெல்லாம் எங்கள் பக்கம் இருக்காங்க பாருங்க அப்படின்னு காமிக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். எப்பொழுதுமே நற்பணி என்பதை முதற்பணியாக கொண்டு செயல்படுவது தான் Kamalhaasan நற்பணி இயக்கமாக இருக்கட்டும், மக்கள் நீதி மையமாக இருக்கட்டும். இந்த புயல் மழையினால், மிக்ஜாம் புயல் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பல நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. இதுல குறிப்பா வந்து எப்பொழுதுமே இந்த மாதிரி மழை வெள்ளம் வந்தது, சாக்கடை தண்ணியெல்லாம் கலந்தது அப்படின்னா பல்வேறு நோய் தொற்றுகள், இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வரும். ஸோ அதற்காக வந்து மெடிக்கல் கேம்ப் பல இடங்கள்ல நடத்துறாங்க. அதாவது காவேரி ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து மக்கள் நீதி மையம் இது வந்து மக்கள் நீதி மையம் காவேரி ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து நடத்துகிற ஒரு நிகழ்வு. Medical camp from December 11 in tie up with Kauvery Hospital at Pulianthope. அதே மாதிரி அந்த நார்த் மெட்ராஸ்ல பல பகுதிகள், அப்புறம் மயிலாப்பூர், அந்த மாதிரி நிறையா பகுதிகளில் வந்து அவங்க பண்றாங்க. ஸோ இதில் வந்து பயன்பெற வேண்டும். யார் யாரெல்லாம் அந்த ஏரியாவில் இருக்காங்களோ, புளியந்தோப்பா இருக்கட்டும், மயிலாப்பூரா இருக்கட்டும், மேட்டுப்பாக்கம் ஜங்ஷனு, வானகரம், இந்த மாதிரி பல்வேறு பகுதிகளில் வந்து டிசம்பர் 11லேருந்து ஆரம்பிச்சு பல பல நாட்கள் தொடர்ந்து அது நடைபெறுது அந்த மெடிக்கல் கேம்ப்பு காவிரி ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து. அப்புறம் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல், நம்ம ஜிஹெச், மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஜிஹெச், ராஜீவ் காந்தி மெமோரியல், அந்த ஜிஹெச்ல வந்து அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு வந்து மக்கள் நீதி மையம் வந்து எல்லாருக்குமே வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுத்தாங்க அங்க வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு. ஸோ அது வந்து நம்முடைய சிநேகன் அவர்கள் மூலமாக கொடுத்து அனுப்புனாங்க. அது ஒரு நல்ல விஷயம். அந்த டாக்டர்ஸுமே கொடுத்து எல்லாம் அங்கே வேலை பார்க்குற அடிப்படை ஊழியர்கள், அவங்களும் கஷ்டப்படுற ஆட்கள் தான், அவங்களும் இந்த ஃப்ளட்ல பாதிக்கப்பட்டவர்கள்ங்கிற தகவல் வந்ததுனால இந்த உதவியை வந்து மக்கள் நீதி மையம் செஞ்சிருக்கு. இந்த சிறப்பான முன்னெடுப்புக்கு நம்முடைய வாழ்த்துக்கள்.
நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே. தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி செய்யும் நம் மக்கள் நீதி மையம்.